Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக உள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நாலாம் இடத்துல நான்கு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இரண்டாம் இடத்துல இரண்டு பதினொன்று கூடியவர்கள் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்து கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள யோகம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தன வரவுகள் தாராளமாக அமையக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்னைக்கு அமைதுங்க. அதிலும் குறிப்பாக வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்க வியாபாரத்தில் இருக்குங்க. அனைத்து தொழில்களும் மிகச்சிறப்பாக நல்ல வளர்ச்சியை பெறுங்க. உங்க வியாபாரத்துல நீங்க தான் கொடி கட்டுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் வந்து ராஜா மாதிரி உங்க வியாபாரத்தை பார்க்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண வரவுகள் தாராளமாக இருக்குங்க. அது மூலமாக உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களால் வந்து சால்வ் பண்ண முடியும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லலாம். ஆனாலும் நீங்க மனசுல வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கை குறையாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மனதளவுல புதிய நம்பிக்கை உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உருவாகும். என்கரேஜ் நிறைய கிடைக்குங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது குடும்பத்துல அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக சிரித்து பேசி கலகலப்பாக மகிழக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிப்பதால் உங்களது பொருளாதார நிலையும் கண்டிப்பாக உயருங்க. குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எல்லா இடமும் நீங்க செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகமான சூழல் தான் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள்.
மெடிசின், அதாவது மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு யோகம் மருத்துவம் சார்ந்த தொழிலில் இன்னைக்கு ஏற்படுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் புதிதாக சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாமே குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால நல்ல ஒரு புத்துணர்வு உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு உற்சாகம் உங்களுக்கு ஏற்படும் கூட சொல்லலாம். நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெறுறதுனால உங்களுக்கு பெருமைகளும் வந்து குவியும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டுகள் மற்றும் பெருமைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கும். பக்குவமா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக பல காரியங்களை உங்களால் இன்னைக்கு சாதித்துக் கொள்ள முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் வந்து புதுசாக உங்களால் நிறைய கற்றுக்க முடியாது, உங்களுக்கு வந்து வயசாயிருச்சு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் தவறாக உங்களை பற்றி எடை போட்டிருப்பாங்க. ஆனால் உங்களுடைய ஆக்டிவான கூர்மையான புத்தியின் மூலமாக புதிய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொண்டு நீங்கள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு யோகம் இப்பொழுது நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் இன்று தினம் தாராளமாக ஆர்வமாக செயல்படுங்கள். புதிதாக நிறைய விஷயங்களை உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியுங்க. நிறைய விஷயங்களை உங்களால் வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகோதர சகோதரர்களின் ஆதரவுடன் இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நன்மை இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் மீது அதிகமான காதல் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால காதல் உங்களுக்கு இந்த உணர்வு வந்து அந்த ஃபீலிங் வந்து இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்களது அன்பை வென்ற மனதிற்கினியவரிடம் நீங்கள் ஏதாவது கருத்துகள் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உட்காந்து பேசுறது இன்னைக்கே பேசுறது அங்கே நல்லது. நாளை வரைக்கும் நீங்கள் தள்ளி போட வேண்டாம். ஸோ அதன் மூலமாக உங்களது கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. அதிகமான காதல் வசப்படக்கூடிய நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஆனால் அது கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால காதல் வாழ்க்கைக்கு உங்களால் போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். இன்றைய தினம் தேவையான ஆலோசனைகளை உங்களது சகோதர சகோதரிடம் இருந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் சிறப்பான வெற்றிகளை மேலும் நிதி நன்மைகளை பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படியாவது ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, விலை எப்பயாவது குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சில பொருட்கள் வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஸோ மகிழ்ச்சியாக சில பொருட்களை வந்து ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஸோ எல்லா ஆஃபரையும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய சலுகைகளோடு நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆயிருங்கிறதுனால உங்க காதலர் கூட இன்னைக்கே உட்காந்து பேசுறது நல்லதுங்க. இன்றைய தினம் பயணங்கள் நீங்க செய்ய வேண்டாம். பயணத்திற்கு இன்னைக்கு உகந்த நாள் அல்ல. அதனால உங்களுக்கான முயற்சிகள் நீங்க செய்யும் போது பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை முடிந்த அளவுக்கு தள்ளி போறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இல்லறம் மிகச்சிறப்பாக நல்லறமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக பெரிய சிக்கல்ல இருந்து நீங்க பெரிய கண்டத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பெரிய பெரிய சிக்கல்ல மாட்டாம இருக்க நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் பெருகும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கூர்மையான ஆக்டிவான புத்திசாலியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சில ஆஃபர் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிட்டு மனதிற்கு பிடித்தமான பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். செழிப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தலாங்க. சில்வர் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் புதிய ஊக்கம் மற்றும் உற்சாகம், தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிதாக சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சில ஆஃபர் போடுவாங்க. அந்த ஆஃபரை பார்த்துட்டு உடனடியாக நீங்கள் வந்து சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மருத்துவம் சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. மனசுல தன்னம்பிக்கை இன்னைக்கு கட்டாயமான ஒரு தேவையும் உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். பொருளாதார நிலையானது உங்களுக்கு தாராளமாக உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.